திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 505, அதிகாரம் தெரிந்து தெளிதல். முனிவர் ஒருவர் ஒரு மரத்தடியில் வீற்றிருந்தார். அந்த வழியாக சென்ற வீரன் ஒருவன் அவரை கண்டதும் தனது குதிரையை விட்டு கீழே இறங்கினான். முனிவரிடம், முனிவரே, எனக்கு ஒரு சந்தேகம். சொர்க்கம் நரகம் என்று காலங்காலமாய் சொல்கிறார்களே, இதெல்லாம் உண்மையா என கேட்டார். முனிவர் பதில் ஏதும் பேசவில்லை. ஆனால் வீரனோ அவரிடமிருந்து பதில் பெறாமல் கிளம்புவதாகவும் இல்லை. நெடுநேரம் கழித்து, நீ என்ன செய்கிறாய் என்று அந்த வீரனிடம் கேட்டார். நான் இந்த நாட்டின் தளபதி, எல்லா படை வீரர்களுக்கும் சேனாதிபதி என்று பெருமையாக சொன்னான் அந்த வீரன். முனிவர் கேலியாக அவனை பார்த்து சிரித்து, நீ ஒரு முட்டாள், உன்னை போன்ற மடையனை எவன் சேனாதிபதியாக நியமித்தான் என்றார். இதனை கேட்டதும் வீரனின் கண்கள் கனன்றன. கடும் கோபத்தில் ஆ என்று ஆவேசத்துடன் கர்ஜித்து அவரை கொல்வதற்காக தனது உரையிலிருந்து வாளை உருவினான். இதோ நரகத்தின் கதவுகள் திறந்தன என்றார் முனிவர் சிரித்தபடி. இதை கேட்டு பிரமித்த வீரன் சட்டென வாளை உரையிலிட்டு கைகூப்பி அவரை வணங்கி, மன்னிக்க வேண்டும் முனிவரே என்றான் பணிவுடன். இதோ சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து விட்டன என்றார் முனிவர். ஒருவருடைய பெருமைக்கும் அவர் அடையும் சிறுமைக்கும் உரைகல்லாய் இருப்பது அவரது செயல்பாடே என்பதை பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்கிறார் நம் திருவள்ளுவர். நல்லது செய்தால் பெருமை, கெட்டது செய்ய நினைத்தாலே சிறுமை.